அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப எளிதான ஒரு வசிய முறை. இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்புகிற நபர் உங்களை கண்டுக்காமல் இருந்தாலும் சரி, உங்களை வெறுத்து ஒதுக்குனாலும் சரி, இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ணிட்டாலே போதும், அவங்க உங்கள் பின்னாடி சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அவங்க பின்னாடி சுற்ற வேண்டிய அவசியமே இருக்காது. அப்படி ஒரு பவர் இந்த மந்திரத்துக்கு இருக்குது. பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு தான். இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். இஷ்டத்துக்கு நீங்கள் எங்கே வேணாலும் இழுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு பவரை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் இது. பயன்படுத்துங்க. பெண்கள் கூட ஜபம் பண்ணலாம். குறிப்பாக தவறான வழியில் போகிற கணவன்மார்களை மனசு மாற வச்சு அவங்க மேலே அன்பு, பாசம், நேசத்தை உருவாக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் இது. இதனால் பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள், இந்த மாதிரி கணவர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட பெண்கள் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள், நிச்சய பலன் அவங்களுக்கும் கிடைக்கும். ஒருதலை பட்சமாக லவ் பண்ணுறவங்க, லவ் பண்ணி பிரிஞ்சு போகிறவங்க, பிரிஞ்சு போகிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க, திடீர்னு வேற ஒருத்தர்கிட்ட பழக ஆரம்பிக்கிற நபர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள், உண்மையான காதலிச்ச நபர்கள், குறிப்பிட்ட அந்த நபரை எப்படி தன் பக்கம் மறுபடியும் இழுத்து கொண்டு வர்றது அப்படின்னு தெரியாமல் விழிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க இந்த மந்திரத்தை, நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஜபம் பண்ணால் நிச்சய பலன் அவங்களுக்கும் கிடைக்கும். இதற்கு குறிப்பிட்ட நாள் எதுவும் கிடையாது, ஆனால் நேரம் இருக்கிறது. இது வந்து நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணணும். இது வந்து அவங்க ஃபோட்டோ பார்த்து பண்ணலாம், இல்லைனாக்கா அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க நல்லா, இந்த மாதிரி நான் பண்ண போகிறேன், இது எனக்கு என்னுடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, எனக்கு சாதகமாக இந்த மந்திரத்தோட பலன் எனக்கு கிடைக்கும், நான் விரும்பும் நபர் என்னிடம் வர வேண்டும், என்னிடம் அன்பு, பாசம், நேசத்தோடு பழக வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் ஜபம் பண்ணி, ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ மேலே ஊதி விடுங்க, இல்லைனாக்கா கண்ணை மூடி அவங்க எதிர்க்க உங்கள் எதிர்க்க உட்காந்துக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க மேலே 3 வாட்டி ஊதுற மாதிரி ஊதி விடுங்க, உடனே பலன் தரும். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இப்போது இதற்கு உண்டான மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஸ்க்ரீனில் பார்த்துடலாம். யா அல்லா யா ஜப்பார் யா கஹார் 21 முறை ஜபம் பண்ணுங்கள், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி.